கன்னடாலாம் பேச போறாருன்னு நினச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக கன்னடா டேரக்டர், கன்னடாவில் படம் பண்ணியிருக்கேனே தவிர இங்கே தான் என்னுடைய வாழ்க்கை கோரியோகிராஃபராக ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு சாங்ஸ் பண்ணியிருக்கேன் இங்கே. சுந்தர் சி சார் படத்துக்கு, தனுஷ், அர்ஜுன் சார், நிறைய இப்போ எல்லாருக்கும் பண்ணியிருக்கேன் இங்கே. ஸோ அதுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி பெங்களூரில் படம் டைரக்ட் பண்ண போனேன். பேக் டு பேக் இந்த ஒரே ப்ரொடியூசர் கிட்ட நான் ஒரு அஞ்சு படம் பண்ணேன். ஒரே ஆறு படம் பண்ணேன் ஒரே ப்ரொடியூசர், சாரி அஞ்சு படம் பண்ணேன். அப்புறம் ஒரு ஓன் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ணேன். இது என்னோட ஏழாவது படம், ஆனால் தமிழில் முதல் படம் என்னோடது. ஸோ பேசிக்கலி எனக்கு பெங்களூர்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு என்னுடைய. அது வந்து அங்க அதுக்கப்புறமா அந்த அந்த பேரோட நம்ம வந்து இங்க வரும்போது ஒரு பெரிய படம் பண்ணணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். எல்லாருமே இங்கேருந்து போய் ஒரு படம் பண்ணுவாங்க, மணிரத்னம் சார், பாலுமகேந்திரா சார், அது மாதிரி வரும்போது ஒரு படம் பண்ணி ரெண்டு படம் பண்ணிட்டு இங்க வந்து படம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்புக்காக தான் அந்த படம் போய் பண்ணிட்டு மறுபடியும் இங்க வரலாம்னு நினைச்சிருக்கும் போது பேக் டு பேக் அதே ப்ரொடியூசரே எனக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த அஞ்சு படத்துக்கும் எனக்கு ப்ரொடியூசராக இருந்தார். அந்த ப்ரொடியூசர் மிஸ்டர் பரமேஷ், மிஸ்டர் பிரேம் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இங்க வரும்போது ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு சில டைம்ல நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன். ஒரு சில ஹீரோஸ் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்கேன், லாரன்ஸ் கிட்ட, விஷால் சார் கிட்ட, இன்னும் நிறைய பேர்ட்ட அப்ரோச் பண்ணியிருக்கேன். எல்லாமே அப்படி கைக்கு வந்து கைக்கு வந்து போச்சு. அப்ப நினைச்சேன், சரி பண்ணா பெரிய படம் தான் பண்ணணும், வேற எந்த படமும் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ எங்க வீட்டுல தான் சொன்னாங்க, நீங்க அப்படிதான் நினைக்கக்கூடாது, இங்க இங்க கன்னடால படம் பண்ணும்போது கூட நீங்க அப்படிதான் நினைச்சீங்க, அது சின்ன படம், அந்த அந்த படம் பெரிய படம் ஆச்சு, இல்லை நீங்க பண்ற படம் பெரிய படமா ஆகணும்னு நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. சரி ஓகே பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஒரு ஆறு மாசம் அமெரிக்கா போயிட்டேன். சரி பா பார்க்கலாம் இது நடக்குமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்புறம் அகைன் இங்க இங்க வந்தேன். வந்த உடனே எனக்கு நிக்கில் முருகன் சார் தான் இந்த accused படத்துக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சவர். அவர்கிட்ட தான் முதல் முதல்ல நான் வந்து ஒரு ஒரு பிஆர்ஓ அவர் வந்து எனக்கு என்னுடைய கணப்பான ஒரு படம் பெரிய ஹிட் அங்க. அந்த படத்தை நாங்கள் தமிழ்ல எங்க யாரோ இவன்னு சொல்லி பண்ணேன். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் இங்கே ரிலீஸ் பண்ண முடியல. எனக்கு அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து பெரிய வெள்ளம்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த டைம்ல ரிலீஸ் பண்ண முடியல. அப்போ எனக்கு பழக்கமானாரு. அப்புறம் இங்கே வந்ததுக்கு அப்புறமா நான் அவரை மீட் பண்ணும்போது சொன்னாரு, பிரதர் நீங்க ஒரு படம் பண்ணீங்களா, இங்கே ஒரு ஒருத்தர் udhaya ஒருத்தர் தெரியும்ல? ஆமாம் தெரியும் சார், நம்ம ஏஎல் விஜய் சாரோட பிரதர், அவர் ஒரு கதை கேட்டுட்டு இருக்காரு, வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நம்பர் தரேன் அப்படின்னாரு. சரி சும்மா சொல்லி பார்ப்போம் சொல்லிட்டு தான் நான் நேராக ஃபோன் அடித்தேன். ஆனால் எடுத்த ஃபர்ஸ்ட் ரிங்லேயே எடுத்துட்டாரு. எடுத்து சொல்லுங்க சார் அப்படின்னாரு. சார் இது மாதிரி நான் பிரபு சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க சார் சொல்லுங்க சார். இல்லை சார் இது மாதிரி நான் வந்து உங்களை மீட் பண்ண வாங்க சார் வாங்க சார் அப்படின்னாரு. இம்மீடியட்டாக உடனே நேராக ஆஃபீஸ் போனேன். ஆ சொல்லுங்க சார் அப்படின்னாரு. அப்படியே சார் இது மாதிரி படம் பண்ணோம் சார். ஆமாம் சார், சார் ஏன் வச்சிருக்கீங்களா சார் கதை வச்சிருக்கீங்க? ஆமாம் சார், மாதிரி சார். சரி சொல்லுங்க சார். சார் நான் ஒன்று என்ன பண்ணேன், இனிமேல் போய் கதை பண்ணிக்கிட்டுலாம் சொல்ல வேணாம், இவங்க வந்து நான் இது ஒரு சின்ன கதை தான் அது சொல்லிடுறேன் சார். இது ஒரு படம்லாம் பண்ணி நம்ம ஆல்ரெடி வச்ச ஆல்ரெடி வச்சிருப்போம்ல, சுட்டு வச்சிருப்போம்ல, அதே மறுபடியும் திருப்பி போட்டு தோசையை கொடுத்துட்டு சொல்லிட்டு சார் நான் கன்னடத்தில் ஒரு படம் பண்ணிருக்கேன், லாஸ்ட் படம். அந்த படம் வந்து இப்போ ப்ரைம்லாம் இருக்கு. அந்த படம் வந்து உங்களுக்கு ரீமேக் நல்லா இருக்கும், ஒரு ரொம்ப செட்டில்டான பட்ஜெட்டாக இருக்கும், சின்ன பட்ஜெட் படமாக தான் இருக்கும் சார்.
பார்த்துட்டு சொல்லுங்க சார், நான் வேணா பண்ணேன் பார்த்து சொல்கிறேன் சார், நீங்கள் சொல்லுங்க. அப்புறம் பார்த்தாரா பார்க்கவே இல்லை. ரெண்டு நாள் கழிச்சு சார் அது வந்து படம் எனக்கு அப்படிலாம் படம் வேணாம் சார், எனக்கு வந்து அது ஒரு டார்க் காமெடின்னு சொல்றீங்க, எனக்கு வந்து கொஞ்சம் வேற வேற மாதிரி வேணும், அது வந்து கொஞ்சம் கொக்கி மாதிரி மைனா மாதிரி அந்த மாதிரி ஒரு ராவா ரஸ்டிக்கா அப்படி ஒரு படமா இருக்கணும் அப்படின்னாரு. உடனே சரி ஓகே அப்படின்னா, ஆனால் அந்த பட்ஜெட் கூட ரொம்ப பெருசாக போயிடக்கூடாது சார், அது பா பார்த்துக்குங்க அப்படின்னாரு. சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு வந்து சரி வந்துட்டேன், எனக்கு அப்புறம் நம்ம கே கேட்க வேணாம் விட்டுலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறமா யோசிச்சேன். அப்போ நான் ஒரு படம் கன்னடாவில் சொல்லியிருந்தேன், ஒருத்தர் கதை சொல்லியிருந்தேன் ஒரு ஹீரோக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஹீரோ அந்த டைமில் பண்ண முடியல. அப்போ சும்மா சொல்லி பார்ப்போமா, ஏன்னா அந்த கதை பெரிய பட்ஜெட் கேட்குமே, என்ன பண்ணலாம் சொல்லிட்டு சரி சொல்லி வைப்போம், வந்தா வருது வராட்டி போதும் சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக போய் சார் ஒரு கதை இருக்குது கேட்குறீங்களா அப்படின்னு. ஆ சார் பட்ஜெட் அல்ல சார் இல்லை சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் தான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்ல சொல்ல சொன்னேன், சொல்ல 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 கேட்டார். நல்லா இருக்கு சார் இந்த கதை நல்லா இருக்கு சார், ஆனா நீங்க இது எப்படி நீங்க சொல்ற இந்த பட்ஜெட் நம்ம சொல்ற ஒரு பட்ஜெட்ல இல்ல சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னு. அப்படியா சரி எனக்கு ஒன்று பண்ணுங்க, இப்படி நீங்க லைனா சொல்றதோட எனக்கு கதையை பண்ணி கொடுங்களேன் அப்படின்னாரு. சரின்னு உடனே நானே என்ன பண்ணேன், ஃபுல்லா பவுண்டர் ஸ்கிரிப்டை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன். சார் இதான் சார் கதை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்பயே accused போயிட்டு வச்சு டைட்டில் வச்சு கொடுத்தேன். அது கொடுத்த உடனே அவர் பார்த்துட்டு நான் படிச்சு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே, எல்லா ஹீரோக்களும் அப்படிதான் படிச்சு சொல்ல போறாங்க, நம்ம வச்சுட்டு நம்ம படம் கிளம்பிடலாம் சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல என்ன ஒன் ஹவர்லேயே கால் பண்ணாரு எனக்கு. நான் வீட்டுக்கு போய் என்ட்ரியார் காரை வச்சுட்டு நான் வீட்டுக்குள்ளே போறேன். காலேஜ் ஹலோ ஆ சார் சார் என்ன சார் சொல்லுங்க sir. Super sir, first half சூப்பராக பண்ணுவீங்க, எக்ஸலண்ட்டாக இருக்குது சார். நான் காரில் போகும்போதே படிச்சிட்டேன், எனக்கு மீதியை வந்து உங்களுக்கு ஈவினிங் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நான் சொல்லிடுறேன் அப்படின்னாரு. வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன்னாரு. அப்புறம் ஃபோனே பண்ணல. அப்புறம் நினச்சேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணால் நல்லா இருக்குது போல இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லை போல இருக்குது, சரி என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது ஒரு சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணாரு. சார் நம்ம இந்த படம் பண்ணுறோம், செம்மையாக இருக்குது சார், முக்கியமாக என்னோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது சார், நீங்கள் ஆரம்பிச்சிடலாம், நாளைக்கு என் ப்ரொடியூசரை மீட் பண்ண வச்சிடறேன் அப்படின்னாரு. சரி ஓகே சார் அப்படின்னா நாளைக்கு காலைல போனோன்னா அவங்க ப்ரொடியூசர் தங்கவேல் சார், அவருடைய சன்னு மிஸ்டர் பன்னீர்செல்வம் சார் எல்லாருமே அங்கே இருந்தாங்க. பார்க்கும்போது என்னடா வில்லன் மாதிரியே இருக்கிறாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி பயம் வந்துச்சு. நேராக போய் சொன்னேன், சார் இது மாதிரி தானே சரி நம்ம இந்த முதல்ல இந்த accused நம்ம எப்படியாவது வந்து காமெடி இது பண்ணிடலாம் சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தேன். சொல்லி முடிச்ச உடனே எல்லாருமே அப்படியே சைலண்டாக இருந்தாங்க. அப்புறம் வெளியே வந்துட்டு முதல் முதல்ல எனக்கு தங்கவேல் சார் பையன் தான் சார், செம்ம கதை சார், எனக்கு அப்படியே கேட்டுட்டு ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் என்கிட்ட வெளியே வந்து பேசிட்டே இருந்தாரு. என்னடா இவர் பன்னீர்செல்வம் சார் எதுவுமே சொல்லி என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு அவர் பண்ணும்போது அவர் வந்து கிட்டத்தட்ட ஃபோனை போட்டு கிட்ட ஹாஃப் அன் அவர் பேசினார். எப்படி பிரதர் இந்த மாதிரி கதை பண்ணீங்க, இப்படி ஒரு கதை பண்ணீங்க, இப்படி ஒரு விஷயம் பண்ணீங்கன்னாரு. சரி ஓகே அப்படின்னு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு. கேட்டேன், சார் இந்த படம் வந்து நமக்கு ரொம்ப பெரிய பட்ஜெட் ஆயிடுமே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இது வந்துச்சு. நான் ஒன்றும் இல்லை சார், இது வந்து கொஞ்சம் நம்ம செட்டில்டாக பண்ணிக்கலாம் சார், ஆனால் எனக்கு ஒரே ஒரு மூணே மூணு விஷயம் தான் சார். என்ன சார்? சார் இந்த பஸ்ஸு ஒன்று பெருசாக பஸ்ஸு வாங்கி கவுத்து அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்களாம் அடிபட்டு ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது சார், அது ஒரு சின்ன விஷயம் தான் சார். அப்புறம் சார் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு என்கவுண்டர் சீன் இருக்குது சார், அது இன்டர்வல் பிளாக் முன்னாடி பெரிய என்கவுண்டர் சீன் வரும், அது ஒரு சின்ன விஷயம் தான் சார். அதுக்கப்புறம் சார் அதுக்கப்புறம் வழக்கம் போல கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ஃபைட் இருக்கும் சார், ஒரு மூணு நாலு நாள் ஒரு படம் இருக்கும்.
இதெல்லாம் இத்தனூறு இத்தனூறு சொல்றீங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெருசாக வரும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. இல்லை சார், நம்ம பண்ணிடலாம் சார், அதை சின்னதாக பண்ணிடலாம் சார். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து நம்ம கோடேரக்டர் சங்கர் தான் இருந்தார். என்ன சார் நீங்கள் பாட்டு கதை சொல்லிட்டு வந்துட்டீங்க, இந்த கதை இந்த பட்ஜெட்டு என்ன தாங்குன்னு நினைக்கிறீங்களான்னு. விடுங்க, கதை ஓகே ஆயிடுச்சுல, கார் வாங்கிடலாம் விடுங்க அப்படின்ற மாதிரி அப்படியே வெளியே வந்துட்டு கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இவரு நம்ம பன்னீர்செல்வம் பேசுற, இது ஒரு சின்ன பட்ஜெட்ல தான் ஆரம்பிக்க போறோம்னு நினைச்சது. அதாவது ஒரு விஷயம் நான் கேள்விப்படுவேன், ஒரு பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன் வந்து திடீர்னு ஏதாவது சின்ன லாஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து அவங்க பையன் சொல்லுவானா, ஆஹ் என்னடா அடி லாஸ் ஆயிடுச்சு, சரி சரி இனிமேல் ஜெட் ஃபிளைட்லாம் போக வேணாம், நீ வந்து எக்கானமி கிளாஸ்லயே போ அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அந்த பட்ஜெட்டை வந்து நினைச்சிட்டு இவருக்கு இந்த இதுவே சின்ன பட்ஜெட் அப்படின்னா அப்ப நான் யோசிச்சேன், ஐயோ இன்னுமே கொஞ்சம் பெரிய பட்ஜெட் சொல்லிருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு ஆறு ஏழு கோடி ரூபாய் ஒரு சின்ன பட்ஜெட் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு. ஓகே, ஆனா என்னன்னா ஒரு நாள் கூட முகம் சுளிக்காம இந்த விஷயத்துல என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. நாங்க ஒரு அறுபத்தி ஒரு நாள் அறுபத்தி ரெண்டு நாள் ஷூட்டிங் பண்ணோம். எல்லாம் அந்த ஐம்பத்தஞ்சு நாள் சொன்னாங்க, அது வந்து எல்லா டபுள் கால் ஷீட்லாம் சேர்த்து என்கிட்ட சொல்ல ஒரு நாள் கூட வந்து ஒருத்தர் கூட இது ப்ராமிஸா ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து இது ஏன் இப்படி நடக்குது, எது நடக்குது, ஏன் அப்படின்னா நல்ல டெக்னீஷியன்ஸ் எனக்கு கிடைச்சாங்க. படத்துடைய ஃபைட் சீக்வன்ஸ் அப்படின்னும் போது யாராவது புதுசாக வச்சு பண்ணிக்கலாமா சார், புது மாஸ்டர் கூட நம்ம என்கரேஜ் பண்ணலாமா அப்படின் போது இல்லை நிறைய பிரச்சனைகள் நடக்குது, ஃபைட் இதெல்லாம் நிறைய நடக்குது, அதனால இந்த பெரிய விஷயம். இப்போ கூட சமீபத்தில் ஒரு கார் இதில் வந்து ஒரு ஸ்டண்ட் நடிகர் இறந்து போனார், ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸோ இது பெரிய பஸ்ஸு, இந்த பஸ்ஸில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பேசஞ்சர், ஒரு ஐம்பது பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க. பஸ்ஸை கவுக்கணும். கவுக்கும் போது வந்து நான் என்ன நினைச்சேன், முதல்ல பஸ்ஸு கொஞ்சம் இவங்க பட்ஜெட் ஓகே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணாங்க, சார் பஸ்ஸு கவுக்கலாம் வேணாம் சார், அப்படியே பிரேக் அடிச்சு போய் மரத்துல மோதி நிற்குதுன்ற மாதிரி வச்சுக்கலாம் சொல்லுவாங்க. பார்த்தா கடைசி வரைக்கும் udhaya சார் வந்து இல்லை இல்லை அது அப்படிதான் நாங்கள் பண்றோம்னு சொல்லி நாங்கள் நான் என்ன சொன்னேனோ அது அன்னைக்கு அப்படியே அந்த விஷயத்த பண்ணாரு. அதுக்காக ஸ்டன் சில்வா மாஸ்டர் உள்ள கூப்பிட்டாங்க. அப்பயே எனக்கு கொஞ்சம் பாதி பாரம் தீர்ந்துருச்சு. ஏன்னா மாஸ்டர் வந்தோடனே நான் முதல்ல ஒரு மாஸ்டர் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ள இந்த பஸ் சீக்வன்ஸ் முடிச்சிடணும். இல்லை சார் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் எப்படி முடிக்க முடியும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க இவ்வளோ படம் முடிக்க சொல்லுங்க, எப்படி பண்ண முடியும்? இல்லை சார் விடுங்க விடுங்க நான் பார்த்து விடுங்க அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நாள் இந்த பஸ் சீக்வன்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் டாக்கி அந்த பஸ்ஸுக்குள்ள நடக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நாள் இந்த பஸ். இதுக்கு வந்து நாங்கள் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு மூணு பஸ் மாத்திருக்கோம். அந்த மூணு பஸ்ல அந்த பஸ் ஓனர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கீழே வண்டியை ஓடத்துக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அப்படிலாம் கொடுக்க முடியாது சார், அது வண்டிலாம் ரொம்ப கஷ்டம்னு இவங்க ஒரு பஸ்ஸையே வாங்கிட்டாங்க. ஒரு பஸ்ஸை வாங்கி அந்த பஸ்ஸை வாங்கி அந்த பஸ் தான் அது ஓடுற பஸ்ஸை வாங்கி அந்த பஸ்ஸை கவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அது இப்போ ஸ்கிராப்ல தான் போயிடுச்சு. அப்படிதான் நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு சீக்வன்ஸ்லையும் எனக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு சப்போர்ட்டிவா அந்த படத்துல இருந்தாங்க. உதய எனக்கு இதுக்கெல்லாம் மெயின் காரணம் வந்து அந்த udhaya சாருடைய அந்த இனிஷியேட்டிவ். எல்லாருமே அந்த ஒரு கதாநாயகன்னா அப்படி சொல்லிட்டு ஓகே பண்ணிடுங்க, என்னோட இன்ட்ரோடக்ஷன் நல்லா இருக்கா அது சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும், அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தை முதல்ல நான் கேட்கும்போது சார் இந்த படத்துல பேரலா உங்க கூட ஒரு கேரக்டர் டிராவல் பண்ணோம், it's kind of second hero மாதிரி தான் சார், ஆனா பயங்கர வெயிட்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதான் ஆமா படிச்சுட்டேன், அது யார் பண்ணலாம் அப்படின்போது கிட்டத்தட்ட நாங்கள் நிறைய ஹீரோ கிட்ட பேசினோம்.
எல்லாருமே ஒவ்வொரு காரணம் சொன்னாங்க, ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொருத்தங்க பிஸியாக இருந்தாங்க, என்னென்னமோ விஷயம் இருந்தது. அப்போ udhaya சார் சொன்னார், இல்லை இதுக்கு நல்ல ஒரு ஆள் வேணும், நீங்கள் சொல்கிற ஆளுக்கு நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க சொல்லி அப்புறம் ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து சார் ஆஃபீஸ் வாங்க சார், நான் சொல்கிறேன் இந்த அஜ்மல் எப்படி இருப்பார் அப்படின்போது, எனக்கு முன்னாடி அஜ்மல் படம்லாம் பார்த்துருக்கேன், மிஷ்கின் சார் படம்லாம் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கும் போது ஐ பரவாயில்லையே அஜ்மல் ஓகே வெரி குட் கூப்பிடலாம்னு எனக்கு காலையில் ஃபோன்லேயே கதை சொல்லுங்கன்னாரு. ஃபோனில் கதை சொன்னோன்னா ஓகே இம்மீடியட்டாக ஓகே சொன்னார். சொல்லிட்டு ஆன் போர்டு வந்ததுக்கப்புறம் அந்த டே ஒன்லேருந்து அவர் வந்த அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் என் கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதை நான் வந்து மனசார சொல்றேன், டே ஒன்லேருந்து இன்னி வரைக்கும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எந்த சீன் அவர் வந்து என்ன ஏன் இப்படி பண்றீங்க, இல்ல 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 நல்ல கதை இது, இப்படி எல்லாம் பண்ண நல்லா பண்ணுங்க, இல்ல இல்ல நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு, இப்படியே வந்து என்கிட்ட பேசி பேசி இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம், இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இப்ப இப்படி வாங்க சார், சார் நான் சொல்றது கேளுங்க சார், சார் அவங்க சார் ப்ரொடக்ஷன் பட்ஜெட்ஸ் நல்லா இருக்கு சார், நல்லா பண்ணுங்க. ஓகே சார் நல்லா பண்ணிடலாம் சார். அன்னில இருந்து இன்னி வரைக்கும் அவர் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் என்கிட்ட இன்வால்வ் ஆனாரு. அதே மாதிரி yogibabu சார், இந்த படத்துக்கு ஒரு கேரக்டர் வேணும், ஆனா படம் ஃபுல்லாவும் வரணும். இப்படி ஒரு கேரக்டரா இருக்கும்போது நம்ம வந்து யாரை போடலான்னும் போது சஜஷன் பண்ணிருக்கும் போது udhaya சார் பன்னீர் சார்லாம் சொன்னாங்க, சார் yogibabu நம்ம பேசுவோம் சார், சார் அவர் டேட் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம், அவர் எப்படி சார் நமக்கு அவ்வளோ டேட்லாம் கொடுப்பாரு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நாள் நமக்கு ஒரு டேட் வருது பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் பேசுவோம் சார், கதையை நீங்கள் முதல்ல சொல்லுங்க அப்புறம் நம்ம பேசி பார்ப்போம் சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க udhaya சார் yogibabu சார்கிட்ட. சொல்லுங்க சார் அப்படின்னாரு. அவர்கிட்ட yogibabu சொன்னார், அப்படியா ஓகேப்பா பண்ணிடலாம் அப்படின்னாரு. ஓகே சார் அப்படின்னு. ஆனால் சார் ஷூட்டிங்க்கு நம்ம எல்லாம் டெய்லி இவர் இவர் வந்து ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு மூணு நாள் விட்டு தள்ளி தள்ளி பண்ண முடியாது, ஏன்னா இந்த படம் வேற மாதிரி இருக்கு, கூடவே இருக்கணும் அப்படின்னு. அப்போது அவருக்காக நாங்கள் ஒரு போர்ஷன் எடுத்து கண்டினியூவாக வரா மாதிரி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து ஒரு மூணு நாள் வந்து நாங்கள் ஏலகிரிலையும் ஒரு ஒரு ஏழு நாள் ஏலகிரிலையும் ஒரு த்ரீ டேஸ் சென்னையிலையும் வந்து அவரை காம்பேக்டாக அவருடைய டேட்டை வச்சுக்கிட்டு அவர் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் அந்த கண்டினியூவாக டென் டேஸ் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. yogibabu சார் எல்லா ஒவ்வொரு சீன்லையுமே எங்களுக்கு வந்து நல்லா இன்புட் கொடுத்து நல்லா வருது பாஸ் பண்ணுங்க, ஒரு சீனோட டைலாகே சொல்லுவார், எப்பா உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல மட்டும் நான் முழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி yogibabu சார் வந்து udhaya.
அவர் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அஹ் நாலு பேரை மீட் பண்ணிட்டு இருக்கேன், அஹ் udhaya ப்ரோ வந்து அவரை மீட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார். ஸோ இமீடியட்லி ஆஃப்டர் சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே வந்து அவர் ஃபோன் பண்ணி படம் ஓகே ஆயிடுச்சு, இதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து விஜய் டிவியில் வந்து கூப்பிட்டாங்க. நானும் ரம்பா மேடம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் விட்டு மீட் பண்ணுறோம், ரீகனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன பிரேக், சினிமாவில் வருவேன், மின்னலே பண்ணுவேன், ஒரு ரெண்டு பிரேக் ஆகும், ஒரு அப்படியே ஒரு சின்ன சின்ன பிரேக் இருந்தது. ஒரு ஆடியன்ஸ்க்கு நான் சரியாக ரீச் ஆகல. பெங்களூர்ல கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் நான் இந்த ஷோஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது. ஸோ அப்போது விஜய் டிவி கூப்பிட்டாங்க. அந்த ஓமரியா சாங் ரீகனெக்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு ஆசை, ஓகே இப்போ எல்லாம் வந்து மக்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க, பார்க்க போகிறாங்க, என்னை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாளே நான் ஷூட்டிங் ஸ்பாட் போனேன். அங்கே ஒரு கேரக்டர் வந்து udhaya சார் வந்து இப்படி கை கட்டின்னு அப்படியே இருந்தார். அவர் அந்த சீனில் நடிக்கலை, அவர் அங்கே தேவையே கிடையாது. பட் எல்லா சீனும் பார்த்துட்டு இருந்தார். Udhaya bro, appreciate you, thank you so much. எல்லா சீனில் வந்து அவரோட அவர் அங்கே ஒரு ஹீரோ வந்து ஒரு கேரவனில் உக்காருவாங்க, இல்லை ஒரு ஏசி அப்படி உக்காருவாங்க. ஒரு ஒரு சீன்ல அவர் இன்வால்வ் ஆகி அங்கே உக்காந்தாரு. அதை பார்த்து நான் வந்து ரொம்ப பிரமிச்சிட்டேன். Wow, this guy is amazing. அப்படி கை கட்டிட்டு ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு சீனும். அப்போ நான் வந்து பிரபு சீனிவாசர் மீட் பண்ணேன். அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணணும், சப் இன்ஸ்பெக்டர், என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், அதில் நீங்கள் வந்து முடி வெட்டணும், போலீஸ் மாதிரி இருக்கணும் போது எனக்கு வந்து இத்தனை வருஷம் முடி வளர்த்து குடுமி வச்சு அதை நம்ம பன்னீர் சார் சொல்லும் போது அது ஒரு எனக்கு ஒரு சேலஞ்சாக இருந்தது. ஓகே, இப்போ முடி வெட்டணுமோ, இப்போதான் அந்த விஜய் டிவி முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஆசை, மக்கள் என்ன ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து எப்போ அவங்கள ஏர்போர்ட்லயோ இல்லை ரோட்லயோ இல்லை ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது, சார் உங்கள் படம் பார்த்துருக்கேன் சார், அது எங்களுக்கு ஒரு கிக், ஒரு சந்தோஷம் வரும். பட் எனக்கு அந்த கேப் வந்துடுச்சு, யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணல. சரி, இதுக்கப்புறம் என்ன ரெக்கக்னைஸ் பண்ண ஒரு ஆசைப்பட்டேன். பட் உடனே வந்து முடி கட் பண்ணுறேன். அடுத்த நாள் வந்து ஓகே நான் கட் பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு two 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 three days time கொடுத்தாரு, நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க. அப்போ நான் யோசிச்சேன், சரி நான் வந்து நாகேஷ் சார் கூட நடிச்சிட்டேன் மின்னலை படத்தில், கவுண்டமணி சார் வந்து காதலர் தினம்ல நடிச்சிட்டேன், வடிவேல் சார் கூட கவிதை படத்தில் நடிச்சிட்டேன், எல்லா காமெடியன் கூட நடிச்சிட்டேன், yogibabu சார் கூட நடிக்கல. இதுதான் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆஃபர்ஸுங்க வந்தது, பட் எனக்கு கிடைக்கல. சரி, இப்போ காம்பினேஷன் வந்து yogibabu சார் கூட, அஜ்மல் சார் கூட, அதுக்கப்புறம் உதய் ப்ரோ கூட, எல்லாரும் கூட காம்பினேஷன். சரி சார் நான் முடி கட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த லுக்கில் நான் இருக்கேன். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபு சீனிவாசருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அது சொல்லுவாங்க, ஃபிஃப்டி ஃபைவ் எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்களா, ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போகும்போது ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் படம் முடிச்சுட்டு டப்பிங் இதெல்லாம் பண்ணிருக்கு. ஆச்சரியமா அது ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் வித்தின் எக்ஸாக்ட்லி ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தில் படம் முடிச்சுட்டு first August first world wide release ஆக போகுது. It's a big day for us. So thank you so much Prabhu Srinivas sir and Udhaya bro, thank you so much. அவர் ரொம்ப இன்வால்வ்ட் அண்ட் ஆக்டர். ஒரு சீனில் வந்து நான் வந்து அவர் அரெஸ்ட் பண்ண போகும்போது நான் பிடிச்சிட்டு அவரை பிடிச்சிட்டு வருவேன். அது அவ்வளோ மெத்தட் ஆக்டிங். அவர் சும்மா தான் இருக்கிறாரு, நிற்கிறாரு. நான் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணுவேன். அவரோட பாடி லாங்குவேஜ் வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட் இருந்தது. நான் வந்து அந்த சீன் கட்டும்போது சொன்னேன், சார் என்ன சார் நீங்கள் பாடி லாங்குவேஜ் ஃபுல்லாக டோட்டலாக இன்வால்வ் ஆகிட்டீங்கன்னு, it is impressive. அதே மாதிரி அஜ்மல் ப்ரோ ஒரு சீனை வந்து செதுச்சு அழகாக நடிச்சிருக்காரு. அஜ்மல் ப்ரோ உங்களுக்கு பெரிய ஒரு பாராட்டல். எனக்கு வந்து நான் படம் பார்க்கல, எல்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாம் செதுக்கி செதுக்கி அது ஆல்ரெடி சொல்லிட்டாரு பெங்களூர், அதான் சொல்லிட்டாரு நம்ம முருகன் சார், பெங்களூர் டேனி தப்பு பண்ணா மன்னிச்சுக்கோங்க அதை சிம்பாலிக்கா சொல்லிட்டாரு. செதுக்கி நடிச்சிருக்காரு. எல்லா படம் பார்த்துங்கெல்லாம் சொல்றாங்க அஜ்மல் ப்ரோ எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ராடினரி. ஒரு சின்ன சின்ன சீனுக்குங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்காரு. Ajmal bro, hats off to, I am very very happy. அதே நம்ம பிரபாகர் சார் பியூட்டிஃபுல் எக்ஸ்பிரஷன்ஸ், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அவர் கூட ஒரு காம்பினேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் ஜான்விகா, அடுத்த மாதுரி டிக்ஷித் நம்ம சவுத் இந்தியாவுக்கு. Welcome to Tamil film industry madam. And yeah super. நம்ம எங்களெல்லாம் அழகா லட்டு மாதிரி கழுவி வச்ச ஆப்பிள் மாதிரி காமிச்சவர் நம்ம cinematographer K cameraman sir. Thank you so much. கழுவி வச்ச ஆப்பிள் மாதிரி காமிச்சிருக்கீங்க. இப்போ சினிமாலாம் ஆயிட்ட பிறகு அழுகி போன ஆப்பிள் மாதிரி ஆயிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி thank you. And Siva sir, அவர் சொன்ன மாதிரியே ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இருந்தால் கூட அவர் தான் சார் கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லுவாங்க. அவர் வந்து நம்ம டைரக்டர் சார். இந்த ஷிப்புக்கு டீசல் வேணும் பார்த்தீங்க, டீசல் இல்லைன்னா ஷிப்பே போகாது. அவர் தான் சார் டீசல் நம்ம படத்துக்கு. சிவா சார், இனிமே உங்க பேரு டீசல் சிவா, டீசல் சிவா சரவணன். பிளஸ் இந்த படத்துக்கு ரியல் ஹீரோ யாருன்னு சொன்னோன்னா நம்ம stunt Selvam sir, stunt Selva sir, Selva sun stunt Selva sir, beautiful friend. இப்போவும் அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, பெங்களூர் வந்தால் மீட் பண்ணுறாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எல்லாம் சொல்லுவாங்க. படம் படம் பண்ணும்போது எல்லாம் ஃபேமிலி, அவர் எல்டர் பிரதரு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். பட் நிஜமால நாங்கள் ஃபேமிலி ஆகிட்டோம். நிஜமால என் பையன் வந்து நம்ம உதய் சாரோட பேசுறது, நான் அடிக்கடி அஜ்மல் சாரோட பேசுறது, பிரபு சீனிவாஸ் சார்கிட்ட அட்வைஸ் கேட்கறது, நம்ம பன்னீர் சார் கூட பேசுறது, அப்ரிஷியேட் பண்ணுவார். நீங்கள் காஸ்டியூம் எல்லாம் நல்லா போடுறீங்க, நான் அப்படி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. So we continue our journey. அடுத்து நம்ம படம் பண்ணுறோமோ இல்லையோ, but we will be like a friend. And thank you so much. And assistant director, assistant directors எல்லாருக்கும் நன்றி. அண்ட் ராஜா சார் அங்கே பாருங்க, கேரள அதை வந்து அவர் இப்படியே இருப்பார் ஷூட்டிங்ல. என்னை கூப்பிட்றாதீங்க, என்னை பேச வைக்காதீங்க, என் பேர் சொல்லாதீங்க, நான் அப்படியே சொல்லி சொல்லி எப்படி ஆயிட்டாரு Raja sir. Thank you for your touch sir. ரைஸ்ல எல்லாமே இருந்தா கூட, சிக்கன் இருந்தாலும் சரி மட்டன், அந்த ஊருக்கா இருந்தால் தான் சார் அழகு. நீங்க தான் சார் இந்த சினிமாக்கு ஊருக்கா. பியூட்டிஃபுல் டேஸ்ட். அவர் தான் சார் டச் டச்சில் எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்பாரு, சூப்பராக இன்வால்மெண்ட் பண்ணாரு. த்ரூ அவுட் இருந்தாருங்க, இன்னைக்கு வரைக்கும் டு சக்சஸ் மீட் கூட இருப்பாரு. Thank you so much for media and press, YouTuber, social media. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு தெய்வம் நீங்கள் தான். Because நாங்கள் போகாத இடத்துக்குலாம் நீங்கள் போறீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு தெய்வம். Thank you so much for coming and thank you. God bless you. Thank you sir.
எல்லா மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். accused மூவில வந்து ஒரு மெயின் கேரக்டர் நான் வந்து பண்ணியிருக்கேன். அது அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ப்ரொடியூசர் சொல்லும் போதே வந்து டேரக்டர் வாயடிக்கிட்டாரு. ஸோ அந்த கேரக்டர் பற்றி எதுவுமே இப்போ ரிவீல் பண்ண முடியாது. பட் இப்படி ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் கொடுத்த, ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்த udhaya அவர்களுக்கு தான் வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து ஒரு வெப் சீரிஸ் நாங்கள் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய அடுத்த படத்தில் இருப்பீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி என்னை கூப்பிட்டாரு. So thank you so much Udhaya. அடுத்து வந்து ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து என்னை நம்பி இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கொடுத்ததுக்கு. அண்ட் டைரக்டர் சார், அவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து அந்த கேரக்டர் பண்ணும்போது என் கூட இருந்தார். பொதுவாக வந்து அவங்க விருப்பப்பட்டு ஒரு கேரக்டர் வந்து இப்படி தான் வரணும்னு நினைக்கிறது வந்து ஒரு சில கேட்டகரியில் இருப்பாங்க. பட் இவர் என்னன்னா அவங்க கிட்ட, அதாவது ஆர்டிஸ்ட் கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வந்து வாங்கி வேலை வேலை வாங்குறவர் தான் director sir. So thank you so much sir. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு அந்த கேரக்டர் நான் பார்த்தேன். அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மியூசிக் டைரக்டர், அப்புறம் வந்து கேமராமேன் சார், எல்லாருக்குமே இந்த சமயத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து இன்னும் நல்லபடியாக பிரம்மாண்டமாக வரதுக்கான வாய்ப்பு இல்லை. So please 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 support பண்ணுங்கள். Thank you so much.